பாம்பன் சுவாமிகளே சரணம் ஐயா. பாம்பன் சுவாமிகளுடைய கோவில் வந்து ரா ராமநாதபுரத்துலேருந்து ராமேஸ்வரம் போகிற பாதையில் பிறப்பான் வலசைங்கிற இடத்துல இருக்குது. இந்த கோவிலில் தான் பாம்பன் சுவாமிகளுக்கு முருகர் காட்சி கொடுத்த இடம். இதோடைய இவருடைய சமாதி தான் திருவான்மியூரில் இருக்குது.
வலசையில் உள்ள பாம்பன் சுவாமிகள் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இதை பாருங்கள், எவ்வளோ ஒரு அமைதியான ஒரு இது. இங்கே பாருங்கள், இவ்வளோ ஒரு பெரிய ஆலமரம். இந்த ஐயாவுடைய கோவில் இது. இதில் வந்து இந்த இடத்துல வந்து பாம்பன் சுவாமிகள் இருக்காங்க. வாங்க நம்ம பக்கத்தில் போய் பார்ப்போம். இதோடைய இடத்த பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு, ரொம்ப ஜில்லுன்னு. பாம்பன் சுவாமிகள் கோயிலில் இந்த இடத்துல தான் உள்ளார வந்து விளக்கேற்றணும். இங்கே விளக்கேற்றணும். மூலஸ்தானம் அங்கே இருக்குது பாருங்கள். இதில் நம்ம உள்ளார நம்ம வர்றோம். நல்லபடியாக கூட்டம் இல்லை இன்னைக்கு. கோயிலில் வந்து பூஜை நடக்க போகுது. பாருங்கள், எவ்வளோ பெரிய மண்டபம், எவ்வளோ ஒரு இது அருமையாக பாருங்கள். இதா தெரியுதா? அருள்மிகு ஸ்ரீ மயூர வாகன பெருமாள் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் கோயில். இதுதான் பிறப்பான் வலசை தவபூமி. பாருங்க, மாடுகள்லாம் நிற்கிது. நல்ல அருமையான ஒரு அமைதியான இடம். தெரியுதம்மா? நல்லா ஐயா தான் எல்லாத்துக்கும் துணையாக இருக்கணும். பாருங்க, ஐயா எவ்வளவு அழகாக இருக்காருன்னு. இவர் விநாயகர், இது பாம்பன் சுவாமிகள், இது அருணகிரிநாதரும் அகத்தியரும். அவங்க இந்த இடம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. பார்த்துக்கங்க. இங்கே தான் வந்து பாம்பன் சுவாமிகளுக்கு முருகர் காட்சி கொடுத்த இடம் இது.